Hello, vanakkam. Welcome back to another fantastic episode of Amudham Aahaaram. நான் Aruna Vijay. இந்த வாரம் இன்னொரு ஃபென்டாஸ்டிக்கான ரெசிபியோட திரும்பி வந்திருக்கேன். சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அந்த வெயில் உங்களுக்கு தெரியுதுன்னு தெரியும். ஸோ பாடி கூல் பண்ணுற மாதிரி ஒரு ஃபென்டாஸ்டிக்கான தயிர் வடை, ஹிந்தியில் நாங்கள் தஹி வடா சொல்வோம், அது செஞ்சு காமிக்க போகிறேன். என்னடா இவ்வளோ சிம்பிளான டிஷ் செஞ்சு காமிக்கிறேன்னு யோசிக்கிறீங்களா? இல்லைங்க, கண்டிப்பாக என்னோட ட்விஸ்ட் இருக்குது இதில். இந்த டிஷ் ஜீரோ ஆயில் டிஷ். நான் இந்த வடையை டீப் ஃப்ரை பண்ண போகிறதில்ல. எப்படி செய்வீங்கன்னு யோசிக்கிறீங்களா? வாங்க பார்க்கலாம். என்னடா கலர்ஸ் எல்லாம் வச்சிருக்கேன்னு யோசிக்கிறீங்களா? இந்த ஃபுல் வீக் நாங்கள் ஹோலி வீக் செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ இந்த வாரம் ஒரு ஹோலி ஹோலி ரெசிபி உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். ஸோ அதோட இன்க்ரீடியன்ட்ஸ் நான் சொன்ன மாதிரி தயிர் வடைக்கு ஒன் கப் உளுத்தம் பருப்பு, ஒன் கப் பாசி பருப்பு, ஒன் கப் கர்ட், ரெண்டு green chilli, ice water. For the sweet chutney one cup tamarind water, one cup jaggery powder, black salt, plain salt, jeera powder and red chilli powder. For garnishing boondi, pomegranate, sev, kothamalli and green chutney. So இந்த தயிர் வடைக்கு ஒன் கப் உளுத்தம் பருப்பு டூ ஹவர்ஸ் ஊற வச்சுருக்கேன். ஒன் கப் பாசி பருப்பு அதுவும் டூ ஹவர்ஸ் ஊற வச்சுருக்கேன். என்னடா நீங்கள் கவுண்டரில் எண்ணெயே பார்க்கல, ஏன்னா இது ஜீரோ ஆயில் ரெசிபி. ஸோ இந்த உங்கள் டயபெட்டிஸ் என்ன இருந்தால் கூட நீங்கள் இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஏன்னா இதில் ஆயில் சுத்தமாக இல்லை இந்த ரெசிபியில். அது கூட ரெண்டு பச்சை மிளகாய், தேவையான அளவுக்கு சால்ட், இதெல்லாம் இன்க்ரீடியன்ஸ் போட்டாச்சு. உளுத்தம் பருப்பு, பாசி பருப்பு, பச்சை மிளகாய் அண்ட் சால்ட். அது கிரைண்ட் பண்ணுறதுக்காக ஐஸ் வாட்டர். ஸோ கண்டிப்பாக ஐஸ் வாட்டர் யூஸ் பண்ணுங்கள், நார்மல் வாட்டர் யூஸ் பண்ணாதீங்க. நல்லா பேட்டர் ஃப்ளஃபியாக வரும். ஸோ நான் அதை கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். ஸோ இந்த பேட்டர் இப்போ ரெடி ஆயிடுச்சு. நான் ஃபர்ஸ்ட் உங்கள் கன்சிஸ்டன்சி காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ ஒரு ஃபைனான பேட்டர், கொஞ்சம் கூட அந்த எதுவுமே பல்ப் அந்த தால் எதுவுமே இல்லை. ஸோ இது மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி ஐஸ் வாட்டர் போட்டு தான் அரைக்கணும், நார்மல் வாட்டர் யூஸ் பண்ணாதீங்க. பட் இந்த சீக்ரெட், இந்த பேட்டரோட சீக்ரெட் வந்து எப்படி ஃப்ளஃபியாக இருக்கணும்னா, நான் இது மாதிரி ஹேண்ட் பிளெண்டர் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் விஸ்க்கு கூட யூஸ் பண்ணலாம். உங்ககிட்ட இந்த மாதிரி ஹேண்ட் பிளெண்டர் இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி நார்மலான விஸ்க் கூட யூஸ் பண்ணி நீங்கள் விஸ்க் பண்ணிக்கலாம். பட் நான் கொஞ்சம் குவிக்காக பண்ணுறதுக்காக ஒரு சீட்டிங்காக இந்த எலக்ட்ரிக் பிளெண்டர் யூஸ் பண்ணி விஸ்க் பண்ண போகிறேன். ஓகே வெயிட், நான் சொல்லலை எதுக்கு விஸ்க் பண்ணுறேன்ட்டு. இது மாதிரி நீங்கள் விஸ்க் பண்ணிங்கன்னா பேட்டர் நல்லா லைட் அண்ட் ஃப்ளஃபியாக இருக்கும். நீங்கள் செய்ய போகிற வடை நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்பாஞ்சியாக வரும்.
ஸோ நான் இது பீட் பண்ணுற ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். டில் தென் நீங்கள் திண்டிவனம் டிஸ்ட்ரிக்டில் இருக்க ஜெயின் ஹெரிட்டேஜ் சைட் பற்றி பார்த்துட்டு வாங்க. I'll see you soon.
நாம் சென்ற வாரத்தின் தொடர்ச்சியாக இந்த வாரமும் தமிழ் சமணர்களின் தலைமை பீடமான ஜினகஞ்சி ஜைன மடம் அமைந்துள்ள மேல் சித்தாமூர் கிராமத்தை காண உள்ளோம். ஓவியங்கள். மேல் சித்தாமூர் பார்சுவநாதர் ஜினாலய கருவறையின் மேல் உள்ள விமானத்தின் உள் அடிப்பகுதியில் விசாலமான வழிபாட்டுக் கூடம் உள்ளது. இதில் ஆதிநாதர், மகாவீரர் மற்றும் சில தீர்த்தங்கரர்களின் சுதை சிற்பங்கள் உள்ளன. இந்த கூடத்தின் சுற்றுச் சுவர்களில் சிறப்புமிகு வண்ண ஓவியங்கள் தீட்டப்பட்டுள்ளன. மூவுலக அமைப்பு, இயற்கை ஜினாலயம், நாவலாந்தீவின் ஓவியம், கலைமகள், ஜுவாலா மாலினி யஷி, பிரம்மதேவர், ஸ்ருதஸ்கந்தம் எனப்படும் ஆகமத் தரு, தீர்த்தங்கரர் அறமுறைக்கும் சமவசரணம், ஸ்ரீபுராணம் எனும் புனித நூலில் விவரிக்கப்பட்டுள்ள சமணத்துறவிக்கு உணவு அளிப்பது, முனிவர் உணவேற்பதை அமைதியுடன் காணும் விலங்குகள் ஆகிய காட்சிகள் அழகாக ஓவியமாக தீட்டப்பட்டுள்ளன. இவை மட்டுமின்றி விலங்கு முகங்களைக் கொண்ட மனித உருவங்கள் ஓவியமாக வரையப்பட்டுள்ளன. தீர்த்தங்கரர் பிறக்கும் முன் அவர் அன்னை காணும் பதினாறு புனித கனவுகள் ஓவியமாக உள்ளன. இந்த வழிபாட்டுக் கூடத்திற்குள் சென்றால் சமண சமயத்தின் முக்கிய அம்சங்களை அறிந்து கொள்ளலாம். இவை மட்டுமின்றி பார்சுவநாதர் ஆலயத்தில் உள்ள சிற்றாலய தொகுதியின் மேற்கூரையின் உட்பகுதியில் மேல் சித்தாமூர் மடத்தின் தலைவர், பக்தர்கள், துறவி மற்றும் யட்சியர் அழகான ஓவியங்களாக தீட்டப்பட்டுள்ளன. தமிழ்நாட்டில் உள்ள சமண ஆலயங்களில் திருத்தேர் இங்கு மட்டுமே உள்ளது. சற்றேறக்குறைய நூற்றைம்பது ஆண்டு கால வரலாற்றைக் கொண்ட இத்தேரின் உயரம் சுமார் அறுபது அடியாகும். இது மிக நுணுக்கமான சிற்ப வேலைப்பாடுகளுடன் அனைவரையும் கவரும் வண்ணம் மரத்தால் செய்யப்பட்டுள்ளது. பக்தர்களின் நன்கொடை உதவியில் சில ஆண்டுகளுக்கு முன்பு இத்தேர் முழுமையாக சீரமைக்கப்பட்டது. வருடாந்திர பிரம்மோற்சவத்தின் ஏழாம் நாள் பகவான் மகாவீரரின் பிறந்த தினமான மகாவீரர் ஜெயந்தி அன்று திருத்தேர் உலா நடைபெறுவது வழக்கம். பகவான் பார்சுவநாதர் ஜினாலயத்தை சுற்றியுள்ள சமணர்கள் வசிக்கும் வீதிகள் வழியாக திருத்தேர் உலா வரும். இதில் பெருந்திரளான சமணர்கள் தமிழகத்தின் பல பகுதிகளில் இருந்தும் வந்து கலந்து கொள்வார்கள்.
ஒன்பதாம் நூற்றாண்டை சார்ந்த இந்த ஆலயம் திருவூரான் பள்ளி எனவும் திருக்காட்டாம்பள்ளி எனவும் அழைக்கப்படுகிறது. கிழக்கு திசை நோக்கி அமைந்துள்ள இதன் வாயில் கருங்கல்லில் செய்யப்பட்ட கொடக்கரை மற்றும் செங்கற்களாலான கோபுரம் கலை நயத்துடன் திகழ்கிறது. வாயிலின் இருபுறமும் சங்கநிதி மற்றும் பத்மநிதி சிற்பங்கள் அழகுற வடிக்கப்பட்டுள்ளது. இதன் கருவறையும் முக மண்டபமும் வடக்கு நோக்கி அமைந்துள்ளது. இதன் மேற்கில் ஒரு மண்டபமும் ஏறக்குறைய பதினெட்டு அடி உயரமுள்ள திருச்சுற்று மதிலுடன் பாதுகாப்புடன் அமைந்துள்ளது. கருவறையில் இயற்கையாக உள்ள பாறையின் முகப்பில் பாகுபலி தமது இரு தமைக்ககள் பிராமி, சுந்தரி சிற்பமும் பார்சுவநாதர், தரணேந்திர யட்சன், பத்மாவதி யட்சி மற்றும் கமடனால் ஏற்படும் இன்னல்களை உருவகப்படுத்தும் சிற்பமும் ஆதிநாதர் மற்றும் மகாவீரர் சிற்பங்களுடன் அம்பிகா என்று அழைக்கப்படும் தர்மதேவி யட்சியின் சிற்பமும் அழகுற செதுக்கப்பட்டுள்ளது. இதைப் போன்ற ஒரு சிற்பத் தொகுதி திருமலை குந்தவை ஜினாலய குகைப்பள்ளியிலும் உள்ளது. இந்த பாறைச் சிற்பத் தொகுதியை உள்ளடக்கிய கருவறை, முகமண்டபம், விமானம் முதலானவை பிற்காலத்தில் உருவாக்கப்பட்டிருக்க வேண்டும். இத்தலத்தில் முதலாம் ஆதித்த சோழனின் பதினேழாம் ஆட்சியாண்டு கிபி ஒன்பதாம் நூற்றாண்டை சார்ந்த கல்வெட்டு ஒன்று இங்கு வழிபாடு நடைபெற தானம் வழங்கியமை பற்றி கூறுகிறது. பொதுவாக சமண ஆலயங்களில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை பராமரிப்பு திருப்பணிகளை நிறைவேற்றிய பின்னர் பஞ்ச கல்யாணம் எனும் ஐந்து நாள் வைபவம் சிறப்பாக செய்வது வழக்கம். இதில் தீர்த்தங்கரர் கருப்பிறப்பு, பிறப்பு, துறவு, முழுதுணர் அறிவு பெறுதல் மற்றும் முக்தி அடைதல் எனும் ஐந்து நிகழ்வுகளுடன் சமயக் கோட்பாடுகளை அடுத்து வரும் சந்ததியினர் அறியும் வண்ணம் செய்வார்கள். இந்த ஜினாலயத்தில் சென்ற ஆண்டில்தான் அவ்வாறான பஞ்ச கல்யாணம் திரளான பக்தர்களின் ஆதரவுடன் நிகழ்த்தப்பட்டது. இங்கு நான்கு கல்வெட்டுகள் உள்ளன. ஒன்பதாம் நூற்றாண்டைச் சார்ந்த இரண்டு சோழர்கால கல்வெட்டுகளும் பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் நூற்றாண்டை சார்ந்த சோழர் மற்றும் விஜயநகர பேரரசின் கல்வெட்டுகளும் உள்ளன. இவை ஆலய பூஜை மற்றும் பராமரிப்புக்கு தானம் வழங்கியமை பற்றியும் ஆலயத்திற்கு தீங்கிழைப்பவர்களுக்கு பசுவினை கொன்ற பாவம் வந்து சேரும் எனவும் உள்ளது. பாரத துணைக்கண்டத்தின் தொன்மை சமயமான சமணம் நாடெங்கும் நீக்கமற பரவியிருந்தது. அதனை போற்றி பாதுகாக்க திருநாட்டின் நான்கு திசைகளிலும் நான்கு மடங்களையும் முறையே டெல்லி, பெனுகொண்டா, கோலாப்பூர், ஜினகஞ்சி என உருவாக்கப்பட்டது. இந்த நான்கு மடங்களையும் தலைமையேற்று வழி நடத்துபவர் ஸ்வஸ்தி ஸ்ரீ லட்சுமிசேன பட்டாரக சுவாமிகள் என அழைக்கப்பட்டார். ஜினகஞ்சி மடம் காஞ்சிபுரத்தில் துவக்கப்பட்டு ஒன்பதாம் நூற்றாண்டு வரை செயல்பாட்டில் இருந்தது.
ஜனகஞ்சி என்று சொன்னால் காஞ்சிபுரத்தை சொல்கிறார்கள். ஒரு காலத்திலே காஞ்சிபுரம் நான்கு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டது. ஜெயின காஞ்சி, பௌத்த காஞ்சி, சிவகாஞ்சி, வைணவ காஞ்சி என்று நாலு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருந்தது. நாலு பெரும் பாகத்திலே ஒரு பாகமாக திகழ்ந்தது ஜெயின காஞ்சி. அந்த ஜெயின காஞ்சியிலே திருப்பதி குன்றத்திலே இந்த மடம் செயல்பட்டு வந்தது. அங்கிருந்து இடம்பெயர்ந்த காரணத்தினால், இடம்பெயர்ந்து மேல் சித்தாமூரிலே இங்கே இடம்பெயர்ந்த காரணத்தால் ராஜேந்திர பல்லவன், ராஜேந்திர மகேந்திர பல்லவனுடைய ஆட்சி காலத்திலே சில அரசாங்க தொந்தரவுகளினால், இடர்பாடுகளினால் அங்கிருந்து இடம்பெயர்ந்து இங்கே மேல் சித்தாமூருக்கு வந்து சேர்ந்தது. அதனால் இந்த மடத்துக்கு பேர் ஜனகாஞ்சி ஜெயின் மடம்.
காஞ்சிபுரத்தில் சமண சமயம் மிகச்சிறப்பாக இருந்ததை ஏழாம் நூற்றாண்டில் காஞ்சிபுரத்துக்கு வருகை தந்த சீன பயணி யுவான் சுவாங் தன் பயணக் கட்டுரையில் குறிப்பிட்டுள்ளார். அந்த காலகட்டத்தில் அங்கே ஜினகஞ்சி மடம் இருந்தது. சில நூற்றாண்டுகளில் நிகழ்ந்த அரசியல் மாற்றங்கள், சமய பூசல்களால் ஜினகஞ்சி சமண மடத்தின் செயல்பாடுகள் குன்றின. கிருஷ்ண தேவராயர் ஆட்சிக்குப் பின் ஜினகஞ்சியில் உள்ள மடம் செயல் இழந்து விட்டதாக தெரிகிறது. பதினைந்தாம் நூற்றாண்டின் இறுதியில் உப்பு வேலூரை சார்ந்த வீரசேனர் எனும் பெருமகனார் சிரமண பெலிகோலா சென்று சமயக் கல்வி கற்று பெரும் ஆசாரியராக சொந்த ஊருக்கு திரும்பி அழியும் நிலையிலிருந்த சமயத்தை நிலை நிறுத்த ஆங்காங்கே சிதறிக் கிடந்த சமண மக்களை ஒன்று திரட்டி இன்றைய மேல் சித்தாமூரில் ஜினகஞ்சி மடத்தை மீண்டும் நிறுவி அதன் தலைமை பொறுப்பை ஏற்று சமயத்திற்கு புத்துயிர் ஊட்டினார். பிற்கால சமண சமய வரலாற்றில் மேல் சித்தாமூர் ஜினகஞ்சி மடமாற்றிய தொண்டு எக்காலத்தும் மறக்கக்கூடாத, மறக்க இயலாத ஒன்று. இன்றைய சமண சமூகத்தின் நிலைப்பாட்டை, இருப்பை காப்பாற்றியது மேல் சித்தாமூர் சமண திருமடமே. மேல் சித்தாமூர் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டின் இறுதியில் இருந்தே சமண சமய தலமாக திகழ்ந்து வருகிறது. அந்த சமயத்தில் மலையனார் ஆலயம் இருந்ததை சோழர் காலத்து கல்வெட்டு தெரிவிக்கிறது. சற்றொப்ப ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் பொது ஊழி பதினாறாம் நூற்றாண்டில் நிறுவப்பட்ட சிறிய அளவிலிருந்த மடம் இப்போதுள்ள விரிவான பெரிய கட்டடமாக பின்வந்த மடாதிபதிகள் காலத்தில் கட்டப்பட்டதை சில கல்வெட்டுகளும் மெக்கன்சி சுவடி குறிப்புகளும் தெரிவிக்கின்றன.
மடாதிபதி அவர்கள் தங்கும் இந்த நெடிதுயர்ந்த கட்டடம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு கட்டப்பட்டு சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டது. இந்த கட்டிடத்தில் மூன்று தளங்கள் உள்ளன. தரைத்தளத்தில் உள்ள விசாலமான கூடம் பொதுமக்கள், விருந்தினர்கள், ஆலயத்தை தரிசிக்க வெளி ஊர்களில் இருந்து வரும் வழிபாட்டாளர்கள் மடாதிபதி அவர்களை தரிசிக்கும் தர்சன கூடமாகும். முதல் மாடியில் நூலகம், பனை ஓலைச் சுவடிகள் மற்றும் காகித கையெழுத்து பிரதிகள் காப்பகம் உள்ளது. இங்குதான் மடாதிபதிகள் உணவு ஏற்கும் அறை, முன்னாள் மடாதிபதிகளின் படங்கள் ஆகியவை உள்ளன. மடாதிபதி என்பவர் காவி உடை அணிந்து தலையில் காவி நிற தலைப்பாகை அணிவது வழக்கமாகும். கையில் மயில் உதிர்க்கும் இறகுகளாலான பீலிக்கட்டை வைத்திருப்பார். தமிழகத்தில் உள்ள அனைத்து சமண ஆலயங்களுக்கும் சமணர்களுக்கும் தலைமையிடம் மேல் சித்தாமூர் மடமாகும். அனைத்து சமண ஆலயங்களின் வழிகாட்டு தலைவராக இருப்பதால் மடாதிபதி அவர்கள் சர்வ ஜினாலய பரிபாலகர் என அழைக்கப்படுகிறார். மடாதிபதிகள் ஒவ்வொரு ஊருக்கும் சென்று அறநெறி கருத்துக்களை பரப்புவது என்பது முக்கிய பணியாகும். அது மட்டுமின்றி சமய விழாக்களில் தலைமையேற்று வழிநடத்துவதாகும். சமூகத்தில் பொது இடர்பாடுகள் ஏதாவது வருகையில் அவற்றை விசாரித்து இடர் களைவதும் மடாதிபதியின் பணியாக உள்ளது.
ஸோ இந்த பேட்டர் இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஒரு சின்ன மிஸ்டேக் நான் பண்ண, நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நான் தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தி ஆட் பண்ணிட்டு அதனால ரொம்ப டைம் ஆயிடுச்சு. பட் you be careful, தண்ணி கொஞ்சம் கம்மியாக ஊற்றுங்க, தேவையான அளவுக்கு தண்ணி பார்த்து ஊற்றுங்க. அண்ட் இந்த பேட்டர் ரெடி ஆயிடுச்சா டெஸ்ட் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன ட்ரிக்கு, ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கோங்க, கொஞ்சமான பேட்டர் உள்ளே ட்ராப் பண்ணுங்கள். இப்படி மேலே ஃப்ளோட் ஆச்சுன்னா உங்கள் பேட்டர் ரெடின்னு அர்த்தம். ஸோ பார்க்கலாம், என் பேட்டர் இப்போ ஃப்ளோட் ஆகிட்டு இருக்கு. That means my batter is ready. So இந்த மாதிரி ஒரு இட்லி தட்டு எடுத்திருக்கேன்னா, ஸோ ஒரு இட்லி தட்டில் ரெகுலராக இட்லி போடுற மாதிரி இது போட போகிறேன். இந்த டிஷ்ஷு பேர் வந்து ஜீரோ ஆயில் குக்கிங். இது ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது. I'm sure நீங்கள் நிறைய பேர் இந்த புது படத்துலலாம் பார்த்துருப்பீங்க. அதாங்க இந்த ட்ரெண்டு, ஜீரோ ஆயில் குக்கிங். இதில் சுத்தமாக ஆயில் தேவையில்லை இந்த டிஷ்ஷு பண்ணுறதுக்கு. ஸோ இட்லி மாதிரி ஊற்றிட்டு ஒரு டென் மினிட்ஸ் நம்ம இட்லி குண்டால ஸ்டீம் பண்ண போகிறோம். இந்த பேட்டர் லைட் அண்ட் ஃப்ளஃபி ஆகுது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்ம அந்த பேட்டரை ஃபர்மெண்ட் பண்ணல. ஸோ லைட் அண்ட் ஃப்ளஃபி ஆனால் தான் நம்ம இட்லி நல்லா இந்த நம்ம வடை நல்லா ஸ்பாஞ்சியாக சாஃப்டாக வரப்போகுது. ஓகேவா? ஸோ இந்த பேட்டர் நான் இட்லி தட்டில் போட்டாச்சு. வாங்க இப்போ ஸ்டீம் பண்ணலாம். நான் ஆல்ரெடி தண்ணி வச்சுருக்கேன் ஸ்டீமரில். ஓகே, ஸோ இது ஒரு டென் மினிட்ஸ் ஆகும் அது ஸ்டீம் ஆகிறதுக்கு. அதுக்குள்ளே நான் I'm gonna show you how to make tamarind chutney. So இந்த சட்னி நீங்கள் சாட்ஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணீங்களே, பானிபூரிக்கு, தஹி பாப்டிக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். இது நீங்கள் தாராளமாக ஃப்ரிட்ஜில் ஒரு ஒன் மந்த் இல்லை டூ மந்த்ஸ் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஸோ இதுக்கு நான் ஒரு கப்பு புளி தண்ணி எடுத்திருக்கேன். அந்த புளி தண்ணியில் ஒரு ஒன் கப் ஜாகரி பவுடர், வெல்லம், சுகர் கூட யூஸ் பண்ணலாம், but I want to use jaggery, black salt, கொஞ்சோண்டு red chilli powder and jeera powder. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் ஒரு அட்லீஸ்ட் ஒரு four to five whistles slow ஃப்ளேமில் இதை எடுக்க போகிறோம். அவ்வளோதாங்க இந்த சிம்பிளான ஸ்வீட் சட்னி. இது ஒரு ஃபோர் டு ஃபைவ் விசில்ஸ் வரைக்கும் குக் ஆகட்டும். டில் தென் நீங்கள் திண்டிவனம் டிஸ்ட்ரிக்டில் இருக்க ஒரு ஜெயின் ஹெரிட்டேஜ் சைட் பற்றி பார்த்துட்டு வாங்க. கம் பேக் சூன். இந்த ஜீரோ ஆயில் குக்கிங் நம்ம கண்டினியூ பண்ணலாம்.
உள்ளது. மடத்தின் நிர்வாக செலவிற்கு என பல கிராமங்களில் உள்ள மடத்திற்குச் சொந்தமான நிலங்களிலிருந்து வருவாய் மற்றும் பக்தர்கள் செலுத்தும் காணிக்கை மூலம் கிடைக்கிறது. பகவான் பார்சுவநாதர் நூற்றாண்டு விழா மண்டபம். திருமடம் அமைந்துள்ள கட்டிடம் கட்டி இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு நூற்றாண்டு நிறைவுற்றதை கொண்டாடும் விதமாக சமயம் மற்றும் மடம் சார்ந்த விழாக்கள் நடைபெற பல்பயன் அரங்கம் ஒன்று சுமார் ஏழாயிரம் சதுர அடியில் எழுநூறு நபர்கள் அமரும் வகையில் கட்டப்பட்டு பயன்பாட்டில் உள்ளது. கருத்தரங்கங்கள், சொற்பொழிவுகள், கலை நிகழ்ச்சிகள், அறவுரைகள் முதலியவற்றை நடத்திட இது பெரும் பயன் உடையதாய் உள்ளது. திருமண விழாவும் இதில் நடத்திட வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. பெரிய சமய விழா காலங்களில் ஆயிரக்கணக்கான வழிபாட்டாளர்கள் வருகை தரும்போது இது உணவுக்கூடமாகவும் பயன்படுகிறது. மடத்தின் கிழக்கு பகுதியில் ஆரியக்கை விஜயமதி பவன் சுமார் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு கட்டியதாகும். இங்கு வருகை தரும் துறவியர் சங்கங்கள் தங்குவதற்கு பயன்படுகிறது. கடந்த காலங்களில் பல துறவியர் சங்கங்கள் இங்கு தங்கி மழைக்கால தங்கல் நிகழ்த்தியுள்ளனர். மடத்தின் மேற்கு பகுதியில் சுமார் இருபது ஆண்டுகளுக்கு முன் தமிழ்நாடு அரசின் சுற்றுலா வளர்ச்சித்துறை இங்கு வருகை தரும் பயணியர் வசதிக்காக தங்கும் விடுதியும் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான கழிப்பறை கட்டிடங்களும் கட்டிக் கொடுத்துள்ளனர். தற்சமயம் மடத்தின் பராமரிப்பில் உள்ளது. இந்த கிராமத்தில் அமைந்துள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் திருமடத்திற்கு சொந்தமான ஆறரை ஏக்கர் நிலத்தில் கட்டப்பட்டுள்ளது. அதை போன்று திருமடம் வழங்கிய மூன்றரை ஏக்கர் நிலத்தில் அரசு மேல்நிலைப்பள்ளி இயங்கி வருகிறது. இது சமணம் சாற்றும் நான்கு வகை தானங்களில் மருத்துவம் மற்றும் கல்வி தானத்தை வலியுறுத்தும் விதமாக அமைந்துள்ளது. இந்த மண்டபம் பார்சுவநாதர் ஆலயத்தின் வடகிழக்கு மூலையில் மதிலுக்கு வெளியே அமைந்துள்ளது. சுமார் இருபது அடி உயரமுள்ள முழுவதும் கருங்கல்லில் செய்யப்பட்ட இந்த தேர்வடிவ மண்டபத்தின் இருபுறமும் இரண்டு யானைகளின் சிற்பம் அழகுற வடிக்கப்பட்டுள்ளது. ஆண்டுதோறும் சித்திரை மாதம் நடைபெறும் பத்து நாள் பிரம்மோற்சவத்தின் ஒவ்வொரு நாளும் ஒரு வாகனத்தில் பார்சுவநாதர் எழுந்தருளி வீதி உலா நடைபெறுவது வழக்கம். பிரம்மோற்சவத்தின் கடைசி நாளன்று தீர்த்தங்கரர் படிமங்களை மகாபிஷேக மண்டபத்தில் வைத்து மகாபிஷேகம் நடைபெறுவது வழக்கம். பிரம்மோற்சவத்தின் ஏழாம் நாள் நடைபெறும் திருத்தேர் உலாவில் பகவான் பார்சுவநாதரின் உலோகப் படிமையை தேரின் மையப்பகுதியில் துவக்கத்தில் ஏற்றவும் முடிவில் இறக்கவும் வசதியாக அதே உயரத்தில் இந்த மண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது என்பது சிறப்பு. மனிதர்களால் இழைக்கப்படும் இன்னல்களை எடுத்துக் கூற இயலாத பசு முதலான ஐந்தறிவு உயிர்களை காப்பாற்றி அவற்றின் இயற்கை மரணத்திற்குப் பிறகு உரிய முறையில் அடக்கம் செய்யும் பணியினை பெரும்பாலான சமண அமைப்புகள் செய்து வருகின்றனர். அவ்வாறான அமைப்பு ஒன்றும் இங்கு செவ்வனே செயல்பட்டு வருகிறது. இங்கு மொத்தம் பத்தொன்பது கல்வெட்டுகள் ஆவணப்படுத்தப்பட்டுள்ளது. அதில் மலைநாதர் ஆலயத்திலுள்ள இரண்டு கல்வெட்டுகளும், பார்சுவநாதர் ஆலயத்தில் பனிரெண்டு கல்வெட்டுகளும், ஆலயத்தின் வெளியே மேல் சித்தாமூர் கிராமத்தில் இரண்டு கல்வெட்டுகளும், தமிழகத்தின் பிற பகுதிகளில் மூன்று கல்வெட்டுகளும் உள்ளன. இக்கல்வெட்டுகள் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு முதல் பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரை இந்த பகுதியை ஆண்ட சோழர், சம்புவராயர், நாயக்கர்களாலும் சில தனிப்பட்ட நபர்களாலும் வடிக்கப்பட்டுள்ளது. பெரும்பாலும் இவை ஆலயத்திற்கு வழங்கப்பட்ட தானத்தை குறிப்பதாக உள்ளது. இவற்றைப் பற்றி சென்னை பல்கலைக்கழக தொல்லியல் துறை பேராசிரியர் முனைவர் திரு ஏ ஏகாம்பரநாதன் அவர்கள் எழுதிய Topography of Jaina Inscription in Tamil Nadu என்ற நூலின் மூலம் அறியலாம். மேலும் அவர் எழுதிய சித்தாமூர் வரலாறு எனும் வண்ணப் படங்களுடன் கூடிய நூற்று இருபத்தாறு பக்க நூலை திருமடத்தின் மூலம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்தாம் ஆண்டு முதல் பதிப்பாகவும் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு திருத்திய பதிப்பாகவும் வெளியிடப்பட்டது. இவற்றை வாசிப்பதன் மூலம் மேலும் விவரங்களை பெறலாம். இந்த ஆலயத்தை பற்றிய தகவல்களை அப்பாண்டைநாதர் உலா, தோத்திர திரட்டு, கல்யாண வாழ்த்து போன்ற சமண இலக்கிய நூல்களில் காணலாம்.
ஸோ வாங்க, இப்போது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஒரு ஃபோர் விசில்ஸ்க்கு அப்புறம் நம்ம ஸ்வீட் சட்னி செக் பண்ணலாம். ஒரு பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சிக்கு ரெடி ஆயிடுச்சு இந்த ஸ்வீட் சட்னி. இது இப்போ பார்க்கறதுக்கு கொஞ்சம் தின்னாக இருக்குது, ஆனால் இது கூலாக கொஞ்சம் திக் ஆகிடும். ஸோ இந்த கன்சிஸ்டன்சி இது பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சி. அண்ட் நம்மளோட ஜீரோ ஆயில் வடாஸ் அதுவும் நம்ம செக் பண்ணலாம். இப்போது என்னங்க தயிர் வடை அதுவும் ஆயில் இல்லாமல் யோசிச்சுட்டு இருக்கீங்களா? வாங்க காமிக்கிறேன். இந்த வடையை எடுத்துகிட்டு நான் ஐஸ் வாட்டரில் கொஞ்சம் நேரம் டிப் பண்ண போகிறேன், அது சாஃப்ட் ஆக்குறதுக்கு. இந்த தயிர் வடை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த ஹோட்டல் ஸ்டைல் வடை நீங்கள் மிஸ் பண்ணவே மாட்டீங்க. இது ஃபைவ் மினிட்ஸ் நம்ம இந்த மாதிரி வாட்டரில் போட்டு வைக்கணும். இந்த வடை சோக் பண்ணுற தண்ணியில் கொஞ்சோண்டு சால்ட் போட்டிருக்கேன். இது ஒரு டென் மினிட்ஸ் சோக் ஆகட்டும். அது வரைக்கும் அந்த வடாஸ் கொஞ்சம் சாஃப்ட் ஆகிடும். அப்புறம் நம்ம பிளேட்டிங் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் பார்க்கலாம் இந்த இட்லிஸ் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது இந்த வடாஸ்ன்ட்டு. இது நோ ஆயில் வடா. ஆனால் சில டிப்ஸ் கண்டிப்பாக ஞாபகம் வைங்க. பேட்டர் அரிக்கும் போது ரொம்ப தண்ணி போடாதீங்க. எவ்வளோ உங்கள் பேட்டர் திக்காக இருக்கோ அவ்வளோ இட்லிஸ் நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்பாஞ்சிஸாக வரும். டென் மினிட்ஸ் சோக் பண்ணுறது கம்பல்சரி. சோக் பண்ண தண்ணியில் கொஞ்சமாக உப்பு போட்டு சோக் பண்ணுங்க, அப்போ தான் டேஸ்ட் என்ஹான்ஸ் ஆகும் உங்கள் வடாஸோட. டென் மினிட்ஸ் சோக் ஆனதுக்கப்புறம் let's start the plating for this. இது டென் மினிட்ஸ் சோக் ஆயிடுச்சு. இருக்க எக்ஸஸ் தண்ணி அப்படி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த வடை சாப்பிடும்போது உங்களுக்கு தெரியவே தெரியாது இது நோ ஆயில் ஜீரோ ஆயில் குக்கிங்ன்ட்டு. ரொம்ப ஹெல்தி, இந்த சம்மருக்காக ஒரு பர்ஃபெக்ட் ரெசிபி. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வடை பிளேட் பண்ணதுக்கப்புறம் இந்த கர்ட் ஆட் பண்ண போகிறேன். இந்த கர்டில் நான் கொஞ்சமாக உப்பு அண்ட் கொஞ்சமாக சர்க்கரை ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன், ஜஸ்ட் ஃபார் ஃப்ளேவர். நல்ல ஒரு திக்கான கர்ட். சம்மர்ஸ்னாலே இது மாதிரி தயிர் ஐட்டம் தான் ஜாஸ்தி நானும் சாப்பிடுவேன். Because நல்ல பாடி பாடி கூலிங் அண்ட் ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ரெசிபி. Because ரொம்ப ஈஸி கூட, ரொம்ப ஒன்றும் ஒரு காம்ப்ளிகேட்டட் ரெசிபி இல்லை இது. தயிர் போட்டதுக்கப்புறம் இந்த ஒரு ஸ்பைசி மின்ட் சட்னி. நான் சொன்ன மாதிரி இந்த சட்னி நீங்கள் at least one or two months நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். அண்ட் உங்கள் சாட்ஸ்க்கு எல்லாமே இதை யூஸ் பண்ணலாம்.
ஏன் நம்ம தயிர் ஆட் பண்ணியிருக்கோம், க்ரீன் சட்னி ஆட் பண்ணியிருக்கோம், ஸ்வீட் சட்னி ஆட் பண்ணியிருக்கோம். கொஞ்சமாக red chilli powder, jeera powder, black salt, சும்மா அது ஒரு ஹோட்டல் ஸ்டைல் கொடுக்கறதுக்காக பூந்தி, ஓமப்பொடி, கொரியாண்டர் லீவ்ஸ் அண்ட் மாதுளம். ஸோ நம்ம ஜீரோ ஆயில் குக்கிங் மெத்தடில் பண்ண தயிர் வடை இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஸோ வாங்க இது டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நான் உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ண மாதிரி ஒரு ஹெல்த்தியான தயிர் வடை இல்லைன்னா தஹி வடை சொல்லுவோம் நாங்கள் நார்த் இந்தியாவில், ரெடி ஆயிடுச்சு. இந்த trending topic zero oil cooking concept வச்சுட்டு அந்த தயிர் வடை செஞ்சுருக்கேன். வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. ஐ மீன் இதில் அந்த நம்ம தயிர் வடை வந்து வடையை நம்ம டீப் ஃப்ரை பண்ணக்கும் தெரிய மாட்டேங்குது, அவ்வளோ சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. ஸோ நீங்களும் இந்த டிஷ்ஷை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். And let me know how did you like it. So see you again next week. Till then, bye.